பொதுச் செயலாளர் திரு ஆர் பி குமார் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது.
மாநில ஐடி விங்.
தமிழ் தேசிய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாநில IT wing தலைவர் திரு தினேஷ் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது.
வாடா என்ன வெளியே வாங்க.
திண்டுக்கல் மாவட்டத்தின் தமிழ் தேசிய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாவட்ட இளைஞரணி தலைவர் திரு அழகுராஜா அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது. திண்டுக்கல் மாவட்டத்தின் தமிழ் தேசிய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாவட்ட இளைஞரணி செயலாளர் திரு சேது அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது. கொடைக்கானல் ஒன்றிய செயலாளர் திரு முருகேஷ் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது.
கிருஷ்ணா கிருஷ்ணா வாடா.
தமிழ் தேசிய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய ஐடி விங் நவீன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது.
தங்கம்மா வெளியே வாங்க.
நிலக்கோட்டை ஒன்றிய தலைவர் திரு கவிராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது.
இங்கிட்டு இங்கிட்டு திரும்பி இங்கிட்டு திரும்பி.
நிலக்கோட்டை ஒன்றிய செயலாளர் திரு ராம்குமார் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது.
அடுத்து யாருப்பா? சுந்தரபாண்டி.
சுந்தரபாண்டி வாடா.
ஏய் ராஜா ஒண்ணு கொடுப்பா.
ராஜா ஏ ஏ சத்தம்.
தமிழ் தேசிய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாவட்ட தொண்டரணி செயலாளர் திரு ரஞ்சித் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது.
ஒண்ணுதான் இருக்கா?
இருக்கு இருக்கு இருக்கு. போடு நீ போடு பாத்து.
சத்தி சத்தி. ஏய் நீ வேற எங்க இருக்க?
இரு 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 வை வை போடு.
மலர் அண்ணன் மலர் அண்ணங்க.
தமிழ் தேசிய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய வெத்தலக்குன்று ஒன்றிய துணை செயலாளர் திரு சுந்தரபாண்டி அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது.
வேற யாருப்பா? ஏய் நீ
கரூர் மாவட்ட தமிழ் தேசிய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய மாவட்ட வர்த்தக அணி தலைவர் திரு கருப்பையா அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது.
வந்து போட்டு விடுப்பா.
வா, நீ பெரிய ஆள் இல்லையா?
முருகன் முருகன் உனக்கு.
எங்கப்பா முடிச்சப்பா?
திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை ஒன்றிய தொண்டரணி செயலாளர் திரு சுரேந்தர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது.
தமிழ் தேசிய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய வெத்தலகுன்று ஒன்றிய அணி செயலா தொண்டரணி செயலாளர் திரு மருது அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
ஒண்ணு வை. இல்ல, அவர் அண்ணனை போட சொல்லிருக்கேன். மாமாவை தானா ஆனந்தனை போட சொல்லிருக்கேன். எங்க மாமனை
இங்க வாங்க.
வாயா.
உங்களதான் தேடிட்டே இருக்கேன்.
இல்ல போங்க.
சொல்லுப்பா.
சொல்லுங்கப்பா.
அது மாத்தக்கூடாது.
ஆ, இப்ப அடுத்து போடுங்க, சொல்லுங்க.
பால்பாண்டி.
தமிழ் தேசிய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் ஒன்றிய மாணவர் அணி செயலாளர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. தமிழ் தேசிய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அனைவரும் வந்து
தம்பி போகவில்லை.
அப்படியே கரெக்டா ஒன்றிய இளைஞரணி.
வா மாமா. எங்க மாமா நிக்கிற? சத்தியங்க.